நீ அப்பா இருக்கிறத காண்பின்றார். நீ சொல்லு, நீ சொல்லு, அப்பா உயிரோட தானே இருக்கிறேன், நீ போய் சொல்லு. சில பிள்ளைங்க சில தேவைகளோடு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும் அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப உடைஞ்சிருக்கும் போது இல்ல, இந்த பிள்ளைங்க அப்பா வந்து ஏ அப்பா இருக்கிறல்ல, அப்பா இருக்கிறல்ல, அவன் அப்பா வச்சுட்டு ஐயோ இது எனக்கு எப்படி ஆகும்னு நான் புலம்புறேன்னு நான் எதை சொல்றேன் தெரியுமா? என் அப்பா இல்லைன்னு சொல்றேன், என் அப்பா செத்துட்டாருன்னு சொல்றேன். அதனாலதான் வனாந்திரத்திலிருந்து தாவீது சொல்றார், அப்பா எனக்கு இந்த வனாந்திரத்தை மாத்துங்கன்னு கேட்கல, அப்பா நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன்ப்பா, எனக்கு நம்பிக்கை உண்டு என் அப்பா மேல. இந்த வனாந்திரத்துல என்ன வாழ்ந்து அழிய விட மாட்டா. இந்த வனாந்திரத்தை லீபனோனை சீக்கிரத்திலே செழிக்க பண்ணுகிற நல்ல தகப்பன் அவர். வனாந்திரத்துக்கு முன்னாடி தாவீது புலம்புவான் பார்த்தா, வனாந்திரத்துக்கு முன்னாடி தாவீது தன் தகப்பனை குறித்து உயர்த்துகிறான். என் அப்பாவை பார்க்கிறேன், என் அப்பாவை பார்க்கிறேன். கோலியாத்து தன் தெய்வங்களை முன்வைத்து, தன் தெய்வங்களை முன்வைத்து. ஆமா, நான் இப்படியே சொல்லி ஆராதிச்சு முடிக்க விரும்புறேன். எனக்கு இனி ஒரு செய்தி கொடுக்கறதுக்கு லீடிங் இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு இந்த சபைக்கு விசேஷமா அன்பு இந்த சத்த இன்னைக்கு இந்த ஆராதனை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். யார் என்ன சிச்சுவேஷன்ல இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் சொல்றார், அப்பா உயிரோட தான் இருக்கிறேன்றார். நீ சொல்லு, நீ காண்பி, நீ காண்பிக்க மாட்டேங்கிற. ஹல்லேலூயா. ஜீவனற்ற தெய்வத்தை உடையவன் வந்து தன் தெய்வத்தை சொல்லி நிக்கிறான். ஜீவன் இல்லாத உயிரற்ற தெய்வத்தை உடையவன் தன் தெய்வத்தின் பெயரை சொல்லிட்டு நிக்கிறான். ஆனா இஸ்ரவேல் சேனைக்கு சொல்ல முடியல. காண்பிக்கிறது வரை உன்னால நிக்க முடியாது. காண்பிக்கிறது வரை நீ கோலியாத்தை பார்த்து பயந்து பயந்து பின்வாங்க தான் செய்வாய். ஆனால் தகப்பன் உயிரோடு இருக்கிறான் என்கிற துடிதுடிப்புடைய ஒருத்தன் வந்தான். என் அப்பா இருக்கிறார், என் அப்பா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏங்க, ஜீவனற்ற தெய்வத்தை சொல்லி ஒருத்தனுக்கு நிக்க முடியுமானால் ஜீவனுள்ள தெய்வத்தை சொல்லி நிக்கிற உன்னை எப்படிங்க கர்த்தர் கைவிடுவார்? எப்படி கர்த்தர் கைவிடுவார்? நம்ம காண்பிக்க மாட்டேங்கிறோம், நம்ம முன்னாடி நிறுத்த மாட்டேங்கிறோம். பேதுருவே, யோவானே, படகு தத்தளிப்பு அதிகமாகுது, முதல்ல நீ அவரை எழுப்பி நிறுத்தி விட்டுருக்கலாம் அவன் முன்னாடி. உன் படகுல யார் இருக்கிறாங்கிறத நீ காண்பிக்க மாட்டேங்கிற. இயேசு இருக்கிறான்னு உனக்கு தெரியுது, ஆனா நீ நீ செய்யறதெல்லாம் பார்த்தா என்ன சொல்றேன்னா உன் லைஃப்ல அப்பா இல்லைன்ற. நீ புலம்புறத பார்த்தா, நீ நாலு பேருக்கு முன்னாடி பயந்து இருக்கிறத பார்த்தா, நீ ஏன் சொல்ற என் அப்பா இல்ல? அப்பா இருக்கிறவன் எந்த சூழ்நிலை எதை காண்பது தெரியுமா? இன்னும் துதிப்பே, இன்னும் போற்று, இன்னும் இத சொல்றனாலே பார்க்கிறவங்களுக்கு தெரியும் அவ அப்பா உயிரோட தான் இருக்கிறா. ஹல்லேலூயா. அவனுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவனுக்காக செய்கிற ஒருத்தர் உயிரோட தான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த ரேமாவத கர்த்தர் சபைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். உனக்காய் செய்கிறவர் உயிரோட தான் இருக்கிறார். சபையே நம்புறவங்க ஆர்ப்பரிப்போடு லகரபல ஹந்தல ரகபல புஷியாதரா. உன் மீட்பர் அவர் மரிக்க மரித்தது உண்மைதான். ஆனால் இன்று அவர் செத்தல்ல, அவர் ஜீவனுள்ள தேவனாய் வல்லமையுடையவராய் உயிரோடு தான் இருக்கிறார். அப்பா உயிரோடு தான். ஒரு தீமையும் நினைக்காத நல் சொல்லுங்க, ஒரு தக உம்மை போல இல்ல. ஒரு தீமையும் ஒரு தீமை நினைக்காத நல்ல ஒரு தகப்பன். அப்பா உயிரோட இருக்கிறான்னு சொல்றவங்க சத்தமா எபினேசரே எபினேசரே ரபலா கதலன் லிப்ரமோரே ஓ எபினேசரே எபினேசரே. உனக்கு உதவி செய்வது லாபான் அல்ல, உனக்கு உதவி செய்வது அப்பா. நன்றி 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 சுமந்தீரே நன்றி நன்றி. லோரா பாலா கதரேமா லேப்ரா மாலா கதரே லேபாமா. ஆண்டவர் சொல்றார், என் கை இதுவரை தளரலப்பா, உன்னை சுமக்கிற என் கை தளரல. அப்பா இருக்கிற அப்பா கை தளரல. இன்னைக்கு சபையை பார்த்து இந்த வார்த்தை எத்தனை பேருக்கு போகுதுன்னு தெரியல, ஆனா சில உள்ளங்களோடு ஏன் இந்த வார்த்தை இந்த ராத்திரி பேச வைக்கிறார் தெரியல. ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, அப்பா இருக்கிறத காண்பி, அவ்வளவுதான். உன் துதி அதை வெளிப்படுத்தும், உன் விசுவாச அறிக்கை அதை வெளிப்படுத்தும், நீ கர்த்தருக்கென்று சில பாதையில நம்பி நடக்கிறது அதை வெளிப்படுத்தும், சில சூழ்நிலை நீ சகிக்கிறது அதை வெளிப்படுத்தும், சில துன்பங்களை நீ தாங்குகிறது அது வெளிப்படுத்தும், சில வாக்குவாதம் செய்யாமல் நீ தாண்டி போறது அது வெளிப்படுத்தும். சீக்கிரத்திலே உன்னை பார்த்து உலகம் வந்து சொல்லும், உன் கூட கர்த்தர் இருக்கிறார், உன் கூட அப்பா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்?
சொல்லி அல்ல காட்ட வேண்டியது, நீ செய்து காண்பி. உன் ஆராதனை செய்து காண்பி, உன் விசுவாசத்தை சொல்லி காண்பி. ஹல்லேலூயா. சில பாதையில கர்த்தர் நடத்துறாரே, அதுல நீ நடந்து காண்பி. நடக்கும்போது ஈசாக்கு என்ன நம்பிக்கை இல்லைங்க, பலிபீடத்துல எல்லாம் தைரியமா கொண்டு போறான்னா அப்பா உயிரோட என் பக்கத்துல தான் இருக்கிறார், அப்பா இருக்கிறார். அப்பா இல்லைன்னா ஈசாக்கு நடந்திருக்க மாட்டான். அப்பா இருந்ததுனால பாரம் வைத்த பிறகும் மலைக்கு மேல தைரியமா ஏறுகிறார். கேட்கிற கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல. ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அதுல என்ன நம்பிக்கை வரும்? ஏதாவது ஒரு அடையாளம், நமக்கெல்லாம் அடையாளம் பார்த்தா தானே. எதுவுமே அடையாளம் இல்லை. ஆனா அப்பா இருக்கிறார் நம்பிக்கையில பலிபீடத்துல தன்னை அர்ப்பணிக்கிறார். அவனுக்கு நம்பிக்கை உண்டு, அப்பா உயிரோடு இருக்கிறது உண்மையானால் என் தகப்பன் எனக்கு தீமை செய்ய மாட்டார், என் தகப்பன் எனக்கு தீமை செய்ய மாட்டார். ஒரு தீமையும் நினைக்காத நல்ல தகப்பனை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு அப்பாவை ருசிங்க அப்படியே. அப்பா அன்பு எனக்கு, ஆமென். அப்பா அன்பு இருதயத்துல ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பான்னு சொல்லு சபையே, அப்பா உறவுக்குள்ள வா சபையே, அப்பாவை சொல்லு சபையே. எபினேசரே, எபினேசரே, அப்பா அப்பா எபினேசரே, எபினேசரே, நினைவா. மறுபடியும் சத்தம் உயர்த்தி எபினேசரே, எபி எபினேசரே, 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 ஓ ரபல கதரா லேப்ரா மலரோ. நன்றி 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 நன்றி. உன்னை தெரிந்தெடுத்தவர் எப்படியோ வைக்கவில்லை, தம் பிள்ளைகளாக்கி வைத்திருக்கிறார், பிள்ளையாக்கி வச்சிருக்கிறார். நீ பிள்ளைங்கிறத மறந்துடாத. ஹல்லேலூயா. அன்பு சபையே, ஆவியானவர் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப திரும்ப, நீ என் பிள்ளை, நீ என் பிள்ளை, நான் உன் அப்பா, நீ என் பிள்ளை, என் பிள்ளைய நான் தவிக்க விட மாட்டேன்றார் ஆண்டவர். என் பிள்ளைய நான் தத்தளிக்க விட மாட்டேன்றார். என் பிள்ளைய நான் திக்கற்றவனாய் விட மாட்டேன்றார். என் பிள்ளைய நான் திடனற்று போக விட மாட்டேன்றார். என் பிள்ளைய நான் எல்லா கண்களுக்கு முன்பாய் நிரூபித்து காண்பிப்பேன் என்பதை கர்த்தர் சொல்றார்.
லிப்ரகா மஹந்தலரா. ஒரே வார்த்தை ஆவியானவர் சொல்ல ஏவுகிறார், நீ அவர் பிள்ளைங்கிறத நிரூபி, அவர் உன் அப்பாங்கிறத நிரூபிப்பார். ஆமென். நீ அவர் பிள்ளைங்கிறத தேசத்துல நிரூபி, அவர் உன் அப்பாங்கிறத காண்பிப்பார். அவர் உன் அப்பாங்கிறத காண்பிப்பார். நீ அவர் பிள்ளைங்கிறத காண்பி. எரிகிற அக்கினி நடுவில் காண்பித்த தெய்வம். ஹல்லேலூயா. சத்துருக்கள் நடுவிலே தாவீதுக்காய் காண்பித்த தெய்வம். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. நான் பிள்ளைன்னு தேசத்துக்கு முன்னாடி நிரூபிச்சா அவர் என் அப்பாங்கிறத நிரூபித்து காண்பிப்பார் என்று விசுவாசிக்கிறோம். லக்கரபலா. அப்படியே ரெண்டு கரங்களையும் உயர்த்தி உங்க இருதயத்திலிருந்து அப்பாவோடு பேசுங்க பார்க்கலாம். பிள்ளைங்கிற முறையில பேசுங்க. உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட வந்து எப்படி பேசும்? அப்பான்னு கூப்பிட்டு பேசல. ஹல்லேலூயா. அப்படி பேசுங்க. டேடின்னு கூப்பிடணும்னா டேடின்னு கூப்பிடு.